Hi hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, நான் போட்ட கோலம் தாங்க. வாங்க, எ- எத்தனை புள்ளின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி, சந்து புள்ளியில் மூணுங்க. ஸோ அஞ்சு புள்ளி வச்சுட்டு சந்தில் மூணு வச்சதில் நான் போட்டது எனக்கு தெரிஞ்ச சிம்பிளான கோலம் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு அந்தளவுக்கு கோலம் சரியாக வராதுங்க. பட் ஏதோ தெரிஞ்ச கோலம் மட்டும் தான் போடுவேன். பர்ஃபெக்டெல்லாம் வராது. ஏதோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ட்ரை பண்ணி போட்டுருக்கேன். சின்ன வயசில் போடுவேன், அப்போ கூட அந்த அளவுக்கு வராது, ஏதோ ஓரளவுக்கு தான் வரும். இப்போ பாருங்க, நான் இன்னைக்கு போட்டு கலர் அடிச்சிருந்தேன் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி. அப்போ என்னால் போஸ்ட் பண்ண முடியல, இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மறக்காம கமெண்ட்ஸில். டொன் டன் டொடடடான். ஒன் டூ த்ரீ, என்ன வரப்போகுது இப்போ பாருங்க. கலர் அடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நம்ம சேனல்ல தொடர்ந்து வரும், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து நிற்குங்க. எங்கள் மாமியார் நல்லா கோலம் போடுவாங்க. லாஸ்ட் இயர்லாம் அவங்க போட்ட கோலம் தான் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். எனக்கு அந்த அளவுக்கு வராது, அவங்க சூப்பராக போடுவாங்க. இப்போ அவங்க இங்கே ஊரில் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்மளே போடுறது தாங்க. இதுவும் நான் ஒரு இதுவில் பார்த்து தாங்க போட்டேன்.